பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் மூன்று நான்கு ஐந்து எட்டாம் வகுப்புகளுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் புதிய பாடத்திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வரும் கல்வியாண்டிலேயே இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது நடைமுறைப்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் பிரதீப் யாதவ் வெளியிட்டுள்ள அரசாணை பற்றிய முக்கிய தகவல். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் கல்வியாண்டில் ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்று வகுப்புகளுக்கும், இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் கல்வியாண்டில் இரண்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்புகளுக்கும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் கல்வியாண்டில் மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு ஆகிய வகுப்புகளுக்கும் புதிய பாடத்திட்டம் மற்றும் பாடநூல்கள் அறிமுகம் செய்யப்படும் என்று அரசாணை வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது கல்வியாண்டில் ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்று வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. இதையடுத்து இரண்டு ஏழு பத்து பனிரெண்டு வகுப்புகளுக்கான பாடநூல் தயாரிக்கும் பணி வரும் ஏப்ரல் மாதம் முடிவடைய உள்ளது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கல்வியாண்டில் நடைமுறைப்படுத்த வேண்டிய மூன்று நான்கு ஐந்து எட்டு ஆகிய வகுப்புகளுக்கான முதல் பருவத்திற்கான பாடநூல்கள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வழங்க இயலும். தற்போது அந்த வகுப்புகளுக்கான பாடநூல்களும் தயாரிக்கப்படும் பணி நடைபெற்று வருகிறதாக தெரிய வருகிறது. இதைத் தொடர்ந்து முதல் பருவம் முடிந்து ஒரு மாதத்துக்குள் இரண்டாம் பருவ பாடங்களுக்கான குறுந்தகடுகளும் தயாரிக்க இயலும். எனவே இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் நடைமுறைப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள மூன்று நான்கு ஐந்து எட்டு ஆகிய வகுப்புகளுக்குரிய பாடநூல்களை இந்த கல்வியாண்டிலேயே, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது நடைமுறைப்படுத்த அனுமதி வழங்க வேண்டும் என்று மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குனர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த கோரிக்கைகளை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து மூன்று நான்கு ஐந்து எட்டு வகுப்புகளுக்கு பாடத்திட்டம் மாற்றம் செய்து பாடப்புத்தகங்களை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் கல்வியாண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குநருக்கு அனுமதி வழங்கலாம் என்று முடிவு செய்து அவ்வாறே அரசாணை ஆணையிடுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. அனைத்து வகுப்புகளுக்கும் இதன் மூலமாக வரும் கல்வியாண்டிலேயே ஒன்று முதல் பனிரெண்டு வரையிலான வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. புதிய பாடத்திட்ட பாட பாடநூல்கள் நிச்சயம் மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.